சாதாரணமாக நம்ம சொல்கிற போனால் வாய்ப்புண். இந்த வாய்ப்புண்கள் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய நோய் ஒன்றும் கிடையாது. அந்த வாய்ப்புண் வந்து சாதாரணமாக அது ஒன்றும் பிரச்சனையும் எதுவும் கொடுக்காது. எந்த விதத்துலேயும் பெரிய ஒரு நமக்கு ஒரு நீண்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தொல்லை கிடையாது. ஆனால் அன்றாட நம்ம ஒரு சாப்பிட்றதுல இல்லை தண்ணி குடிக்கிறதுல இல்லை பேசும்போது எல்லா நேரமுமே வந்து ஒரு வலியை வேதனையை கொடுத்துக்கிட்டே வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து வாய்ப்புண். இந்த வாய்ப்புண்ணை வந்து நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு இதுக்கான சரியான உணவு சரியான வாழ்க்கை முறைன்னு வச்சுக்கிட்டா மட்டும்தான் முழுமையாக இது திரும்ப வராதபடி விரட்ட முடியும். நிறைய நேரம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்புண் வந்து மருந்து சாப்பிட்டோன்னே சரியாக போகும், இல்லைன்னா வெளியே ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணால் உடனே வலி குறையும். ஆனால் திரும்ப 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 வர்றது தான் இந்த நோயுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அந்த அடிப்படையில் எதனால் வாய்ப்புண் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு முக்கியமான காரணம் இருக்குது. முதல் காரணமாக இருக்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா விட்டமின்கள் குறைவு. நம்ம விட்டமின் பி சத்து நம்மளுடைய உணவுகளில் குறைவாக இருக்கும்போது இந்த வாய்ப்புண் வந்து அடிக்கடி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே சித்த மருத்துவ பாரம்பரிய புரிதல் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் சூடு ரொம்ப அதிகமாக, நம்மளுடைய பாடி ஹீட்டு இன்டர்னல் ஹீட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சூடு அதிகமாக இருக்கிறதுனால வாய்ப்புண் அடிக்கடி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சீரணம் சரியாக நடக்கலை, நம்மளுடைய குடல் பகுதியில் வயிற்று பகுதியில் புண்கள் இருந்ததுன்னா அதே மாதிரி வாயிலையும் புண்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ குடலில் புண்ணை சரியாக்கணும், வயிற்று புண்ணை சரியாக்கினா தான் வாய்ப்புண்கள் வர்றது வந்து குறைவாக இருக்கும். இன்னொரு ஒரு காரணம் என்னென்னா நம்ம உடலுக்கு நம்ம உடலுக்குள்ளே நிறைய நுண்ணுயிரிகள் இருக்குது. அந்த நுண்ணுயிரிகள் நிறைய நுண்ணுயிர்கள் நமக்கு உதவியாக இருக்குது. நம்ம எப்போவுமே நினச்சிட்டு இருப்போம் நுண்ணுயிர்கள் வந்ததுனாலே அது வந்து நமக்கு உடலுக்கு தீங்கு கொடுக்கும், காய்ச்சல் வரும், இல்லைன்னா தொற்று நோய்கள் வரும் அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது சார். நிறைய நுண்ணுயிர்கள் நம்ம உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால வேலை செய்யாமல் போனாலோ இல்லாமல் போனாலோ அளவு குறைஞ்சாலோ அப்பவும் வாய்ப்புண் வரும். குறிப்பாக லாக்டோபாசிலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணுயிரி நமக்கு உடலுக்கு சீரணத்துக்கு நம்மளுடைய உடலில் நம்ம சாப்பிட்ட உணவு உடலில் உட்கிரகிப்பதற்கெல்லாம் நிறைய வகையில் அந்த லாக்டோபாசிலஸ் வேணும். அந்த லாக்டோபாசிலஸை நம்ம இழந்துட்டோம் இல்லை குறைவாக இருந்தது அப்படின்னா அதனாலேயும் வாய்ப்புண்கள் வரலாம். இதெல்லாம் தாண்டி வழக்கமாக இன்றைக்கு பல்வேறு நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மன உளைச்சல் இல்லைன்னா வந்து ஒரு மன அழுத்தம் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இந்த வாய்ப்புண்களுக்கு. சில பேருக்கு வேறு எல்லா வகையிலையும் நல்லா நல்லா காய்கறி சாப்பிட்றோம், நல்லா கீரை சாப்பிட்றேன், பழங்கள் சாப்பிட்றேன், உடல் சூடு ஒன்றும் இல்லை, ஆனாலும் எனக்கு வாய்ப்புண் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ அந்த மன அழுத்தத்திலிருந்து அவர்கள் வெளியே வரணும். இன்னும் சொல்லப்போனால் சில பிள்ளைங்களுக்கு, சின்ன குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பரீட்சை நேரத்தில் வாய்ப்புண் வந்துடும். காலேஜ் படிச்சுட்டு பசங்க எக்ஸாம் டைமில் வாய்ப்புண் நிறையா வரும். அதுக்கெல்லாம் காரணம் மனப்பதட்டம், மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதில் உள்ள எல்லா காரணங்களையுமே, அது நுண்ணுயிரியாக இருந்தாலும் சரி, அஜீரணமாக இருந்தாலும் சரி, விட்டமின் குறைவாக இருந்தாலும் சரி, மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நாம் செதுக்கி சீராக்கினால் மட்டும்தான் திரும்ப திரும்ப அந்த வாய்ப்புண் வராது.
அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு வாய்ப்புண் இருக்கிற நபர் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் நமக்கு பி சத்து நிறையா வேணும். விட்டமின் பி சத்து சாதாரணமாக நிறைய பீன்ஸு, பயிர்கள், பச்சை காய்கறிகளில் நிறைந்திருக்கு. ரெண்டாவது, சில கீரைகள் வாய்ப்புண்களுக்கு மிக மிக சிறப்பாக உள்ளது. அதில் ரொம்ப முக்கியமானது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையை நம்ம வீட்டில் செய்கிறதே எப்படி பக்குவமாக பண்ணலாம் அப்படின்னா, மணத்தக்காளி கீரை, தேங்காய் பால், தேங்காய் பால், பாசிப்பருப்பு, இந்த மூணையும் சேர்த்து குழம்பு மாதிரி வச்சு அதை வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள், அதுவும் ரொம்ப வெயில் காலங்களில் உடல் சூடு அதிகமாக இருந்து சிறுநீர் போகிறது கூட எரிச்சலோடு இருந்து அதோட வாய்ப்புண் வர மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மணத்தக்காளி கீரை, தேங்காய் பால் சேர்ந்து பாசிப்பருப்பு சேர்ந்து செய்கிற உணவு வந்து நல்ல உடலை குளிர்ப்பிச்சு இந்த வாய்ப்புண் வர்றதை குறைக்கும். அதாவது நான் முதல்ல சொன்னோம் இல்லையா, பாரம்பரிய மருத்துவ புரிதல் படி உடல் சூடு வந்து இந்த வாய்ப்புண்ணுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு. அந்த உடல் சூடை தணிக்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை குழம்பு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அன்றாட உணவில் ரெகுலராக மோர் எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து மோர் வந்து பெருசாக எடுக்கிறது இல்லை. நம்ம இந்த அதுவும் தமிழகம் மாதிரி பகுதியில் வசிக்கிறவங்க, அதிகம் சூடு உடைய நிலத்தில் இருக்கிறவங்க தினம் எடுக்கக்கூடிய ஒரு பானம் வந்து மோர். நம்ம வந்து காஃபி டீ எடுக்கிறோமோ இல்லையோ, அதுக்கு நம்ம கடந்த முந்நூறு வருஷமாக பழகியிருக்கோம். ஆனால் மூவாயிரம் வருஷமாக நம்மகிட்ட இருந்த ஒரு பழக்கம் வந்து மோர் குடிக்கிறது. இன்றைய இளைய தலைமுறை மோர் குடிக்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம வலியுறுத்தி சொல்லணும். இந்த மோர் வந்து உடலை குளிர்ப்பிக்கிறது மட்டும் இல்லை, உடல் குளிர்ப்பிச்சாலே உடலுடைய சூடு தணிஞ்சாலே வாய்ப்புண் வராது. இதில் கூடுதலாக கிடைக்கக்கூடிய பயன் என்னென்னா, மோர் வந்து இந்த லாக்டோபாசிலஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வாய்ப்புண்கள் வருவதை தடுக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை ஏராளமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பானம் வந்து மோர். மருத்துவத்துறையிலேயே நீங்கள் போய் ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம ஒரு உடலில் புண்ணு இருக்குது, குடலில் புண்ணு இருக்குது, வாய்ப்புண்ணு இருக்குன்னு போனால் நவீன மருத்துவத்துலேயும் லாக்டோபாசிலஸ் மாத்திரைகளை தான் எழுதி கொடுப்பாங்க. அந்த லாக்டோபாசிலஸை இயல்பாகவே நிறைய கொண்டிருக்கிறது வந்து மோர். சரி, இந்த மூணும் நம்ம பார்த்துட்டோம். மன அழுத்தத்துக்கு என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் நல்லா மாறணும்னா முதல்ல தூக்கம் நல்லா இருக்கணும். வாய்ப்புண்கள் வராமல் தடுப்பதற்கு ஒரு இரவு நேரத்தில் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வந்து நல்ல தடையில்லாத ஒரு தூக்கம் வந்து மிக அவசியமான ஒன்று. ஸோ தூக்கம் நல்லா இருக்கணும். தூக்கம் ஒரு வேளை சரியாக வரல, தூக்கம் துவங்குவதற்கு ரொம்ப தடைபடுது அப்படின்னா நம்ம அமுக்குறாங்கிழங்கு அமுக்குறாங்கிழங்குன்னு ஒரு சித்த மருத்துவ கிழங்கு இருக்குது. அதை பொடிச்சு நல்ல ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து பாலில் கலந்து இரவில் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஜாதிக்காய் தூள், ஜாதிக்காய் பொடியை வந்து ஒரு ஒரு சிட்டிகை இல்லை ரெண்டு சிட்டிகை ஒரு அரை டம்ளர் பாலில் கலந்து இரவில் குடிக்கலாம். இது வந்து தூக்கத்தை கொண்டு வரும். சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு யோ யோக பயிற்சி ஒன்று சொல்லுவாங்க, வாய்ப்புண் வராமல் தடுப்பதற்கு, நல்ல மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் ஒரு பயிற்சி என்னென்னா சீத்தலி பிராணாயாமம் அப்படின்னு பேர். சீத்தலி பிராணாயாமம்னா வாய் வழியாக மூச்சை இழுத்து, வாய் வழியாக நாக்கை சுருட்டி, வாய் வழியாக மூச்சை இழுத்து, மூக்கு வழியாக மூச்சை நிதானமாக வெளியிடுறது. இந்த பயிற்சியை தினம் காலையில் உணவுக்கு முன்னாடி, மதிய உணவுக்கு முன்னாடி, இரவு உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா உடல் குளிர்படையும், நல்ல மனதிற்கும் மன அழுத்தம் வராத அளவுக்கு மனதை செம்மைப்படுத்துவதற்கும் இந்த பிராணாயாமம் பயன்படும். ஏன்னா அந்த பிராணாயாமம் வந்து உடலினுடைய பித்தத்தை ஒரு மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் அந்த பிராணாயாம பயிற்சியையும் தொடர்ந்து நம்ம செய்யணும். இதை தவிர நம்மளுடைய வாழ்வியலில் இன்னொரு முக்கியமான விஷயம் உடல் சூடை குறைக்கிறதுக்கு நல்ல தலைக்கு குளிக்கிறதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும். தலைக்கு குளிக்கிறதுங்கிற நம்ம நிறைய பேர் வந்து இன்றைக்கு முடியை கழுவுவதற்கு மட்டும் வாரத்துக்கு ரெண்டு நாள் தலைக்கு குளிச்சா போதும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. குளித்தல் அப்படின்னாலே வந்து தலைக்கு குளிக்கிறது தான் சரியான பொருள். தலைக்கு குளிக்கும் பொழுது தான் உடலினுடைய பித்த சூடு குறையும். வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்தோம் அப்படின்னா அது மூலமாகவும் வந்து இந்த பித்தத்தன்மை குறைந்து உடலினுடைய சூடு குறைந்து வாய்ப்புண் வர்ற தன்மை மாறும். ஸோ மொத்தத்தில் நம்ம வாய்ப்புண்கிறது ஒரு சாதாரண விஷயமா இருந்தால் கூட நல்ல மோர் எடுத்துக்கிறது, நல்ல கீரைகள் நிறைய சாப்பிட்றது, பழங்கள் அன்றாட உணவில் ஒரு இருபத்தைந்து முப்பது சதவீதம் பழங்கள் இருக்கிறது, அப்புறம் இரவில் நல்ல தூக்கம், நல்ல சீத்தளி பிராணாயாம பயிற்சி, வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இது எல்லாம் இருந்ததுன்னா வாய்ப்புண்ணை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. நம்ம அந்த அந்த பொழுதுல வந்து சித்த மருத்துவத்தில் வெங்கார மதுன்னு கொடுப்பாங்க, அதை எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி கொள்ளலாம். இல்லை ரொம்ப தீவிர வலி இருக்கும்போது அந்த வாய்ப்புண் வலி நிவாரணி மருந்துகள் ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்துக்கு போட்டுக்கிட்டா கூட இந்த பயிற்சிகள் எல்லாத்தையும் சேர்ந்து செஞ்சோம்னா மீண்டும் வாய்ப்புண் எப்பொழுதுமே வராது.